அரங்கரும் அடியேனும். ஓம் அகதிஷாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் வினை செயல் வகை. உரை சிறியார் உள்நடுக்கல் அஞ்சிக் குறைபெறின் கொள்வார் பெரியார் பணிந்து. தகுதியில் சிறியவராக இருந்தாலும் மனதிலே பயம் ஏற்பட்டு தன்னுடைய குற்றத்திற்காக வருத்தம் தெரிவித்து விடுவார். அதனால் அவரை பெரியவர் என்பர். பிறருக்கு அபயம் அளிப்பதால் உண்டாகும் தகுதியும் பெருமையும் நிலைத்து நிற்கும் என்ற ஆறுமுக பெருமானே. ஒருவரிடத்து உயர்ந்த நட்பு என்று உண்டாகிவிட்டால் அங்கு அடிபணிவதா அடிமையாவதா என்ற பேச்சுக்கு இடமில்லை. நஞ்சினை அடக்கி மகிழ செய்யும் சக்தி நம்முடைய அறிவுக்கு உண்டு. தைப்பூசம் என்பது நமது அறிவின் தன்மை கொண்டு எதையெல்லாம் நமக்குள் சேர்க்க வேண்டும் என்று உணர்த்தும் புனித நாள் முழு நிலவான பௌர்ணமி தினம். சரவண பவ என்று சரணடையும் சக்தி கொண்ட புண்ணிய தினம். நமது மனதில் மறைந்திருக்கும் நச்சுக்களை போக்கக்கூடியவர் முருகப்பெருமானே. நமது அறிவை தெளிவாக்குகின்றார், ஞானத்தை புகட்டுகின்றார். அதனால் ஞானிகள், மகான்கள், சித்தர்கள் முருகப்பெருமானையே ஞானத்திற்கு தலைவராக ஏற்று வழிபட்டு தனது அனுபவத்தின் அறிவை கொண்டு நமக்கும் வழிகாட்டுகின்றார்கள். முருகனை காண்பதும் சிந்திப்பதும் அவரிடத்தில் ஆசி பெறுவதற்கும் உகந்த நாள் தைப்பூச திருநாள். வள்ளல் பெருமானார் முருகப்பெருமானிடத்தில் ஜோதியாக கலந்த பெருநாள். உணவு தந்து பசியாற்றி வைத்து ஞானியர்களின் திருவடியை பூஜை செய்து இன்றைய நன்னாளில் முருகப்பெருமானின் பரிபூரண அருளை பெற்று வாழ்வோம். தைப்பூச திருநாளின் மகிமையை உணர்ந்து கொண்டாடுவோம். ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.